இந்த வருஷத்திலேயே இந்தியா விளையாட போற மிக மிக முக்கியமான ஆட்டம் இது. அதனால பிளேயிங் லெவன் ஸ்குவாட்ல ஹெட் கோச்சான காம்பீர் கிட்டத்தட்ட மூன்று பிளேயர்களை அணியின் ஸ்குவாட்ல இருந்து அவர் நீக்கிறாரு. ஆனா கேப்டனான சஞ்சு சாம்சன் சண்டை போட்டிருக்காரு கௌதம் காம்பீர் கிட்ட. இதுக்கு நடுவுல கண்ணீர் விட்டு அழும் சஞ்சு சாம்சன். ஒட்டுமொத்த நாடே ஒரு ஃபைனல் மேட்ச் மாதிரி இன்றைய ஆட்டத்தை எல்லாருமே உத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நடக்க போற இந்த ஃபிஃப்த் டி டுவெண்ட்டி மேட்ச் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆட்டமாக மாறியிருக்கு. அதாவது நம்ம இந்தியா ஏற்கனவே இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை ஜெயிச்சிட்டாங்க. ஆனா அப்படி இருந்தும் இந்த மேட்ச் இன்னைக்கு ஒரு ஃபைனலை பார்க்குற மாதிரி எல்லாருக்குமே மிக முக்கியமான ஆட்டமாக எதுக்கு இந்த ஆட்டம் தற்போது மாறியிருக்கு. முக்கியமா சஞ்சு சாம்சன் அவர் அழுதுருக்காரு. நம்ம இந்திய அணியின் பிளேயிங் லெவன் ஸ்குவாடை தேர்வு செய்யறப்ப சஞ்சு அவர் அழுதுருக்காரு, சண்டை போட்டிருக்காரு சூரியகுமார் யாதவ். கௌதம் காம்பீர் எந்த மூணு பிளேயரை அவர் நீக்கியிருக்காரு இன்னைக்கு விளையாட போற இந்த மிக மிக முக்கியமான ஆட்டத்தின் பிளேயிங் லெவன் ஸ்குவாட்ல அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிற இன்னைக்கு நடக்க போற இந்த ஆட்டத்தை பத்தின முழு சுவாரஸ்யமான விஷயம் எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இந்தியா ஏற்கனவே மூன்று ஆட்டங்கள் ஜெயிச்சிட்டாங்க, தொடர கைப்பற்றிட்டாங்க. ஆனாலுமே இன்னைக்கு நடக்க போற இந்த ஆட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு ஆட்டமாக தான் எல்லாராலையுமே பார்க்கப்படுது. ஸோ ஏன் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா அடுத்த மாதம் பிப்ரவரியில இருந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை நம்ம இந்தியாவில் தான் விளையாட போகிறாங்க. ஸோ நம்ம இந்தியா இந்த வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி நம்ம இந்திய மண்ணில் விளையாடக்கூடிய ஒரு சர்வதேச ஆட்டம் இந்த ஆட்டம் அப்படிங்கிறதால நம்ம இந்தியா எப்படி வேர்ல்டு கப்புக்குள்ள என்ட்ரி கொடுக்க போறாங்க, அவங்களுடைய ஃபார்ம் எல்லாமே எப்படி இருக்க போகுது, முக்கியமாக கடைசி ஆட்டத்தில் இந்தியா எப்படி மோசமாக தோல்வி அடைஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். முக்கியமாக ஒரு பேட்ஸ்மேனை நீக்கிட்டு கூடுதலாக ஒரு போலரோட இறங்குற இந்த மகா மட்டமான ஐடியா கௌதம் காம்பீர் அவர் கொடுத்ததை தொடர்ந்து அந்த திட்டத்தை செயல்படுத்தி இந்தியா கடைசியா ரொம்ப மோசமா படுதோல்வி அடைஞ்சதுதான் மிச்சம். இதனால கூடுதலா எந்த ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் எதுவும் செய்யாம நம்ம இந்திய அணி, அதாவது வெற்றி முகத்துடன் நம்ம இந்திய அணி வேர்ல்டு கப்புக்கு உள்ள போனதான் அது நம்ம இந்திய அணிக்கு நல்லதாக இருக்கும். ஏற்கனவே ஃபோர்த் ஆட்டம் தோத்துட்டாங்க. இன்னைக்கு ஃபிஃப்த் ஆட்டமும் இந்தியா ஒருவேளை ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்றேன் அப்படின்னு தோல்வி அடைஞ்சிட்டா வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இரண்டு ஆட்டம் பேக் டு பேக் தோல்வி அடைஞ்சு இந்திய அணி உள்ள போறப்ப கண்டிப்பா இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பேக் ஃபயராக தான் அது மாறும். அதனால நம்ம இந்தியா இந்த வருஷத்துல இது வரைக்கும் விளையாண்டிருக்க டி டுவெண்ட்டி ஆட்டத்திலேயே இப்ப சீரீஸை ஏற்கனவே ஜெயிச்சிட்டாலும் நம்ம இந்திய அணி இன்னைக்கு ஜெயிச்சுட்டு வேர்ல்டு கப்புக்கு உள்ள போறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அவசியமான விஷயமாக மாறியிருக்கு. அதனால இந்த ஆட்டம் நம்ம இந்தியா அதே போல நியூசிலாந்து ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆட்டம், கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு ஆட்டமாக தான் இன்றைய ஆட்டம் அமைஞ்சிருக்கு.
அதனால கிட்டத்தட்ட கடந்த ஆட்டத்துல பண்ண அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எதுவுமே வேண்டாம்டா அப்படின்னு இப்ப கௌதம் காம்பீர் அவரே கிட்டத்தட்ட மூன்று பிளேயர்களை அணியின் ஸ்குவாட்ல இருந்து அவரு நீக்க போறாரு. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் யாரு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அவர் தான். இந்த தொடர்ல ஏற்கனவே நான்கு ஆட்டங்கள் விளையாண்டுட்டாரு. நான்கு ஆட்டத்திலையுமே உருப்படியான பேட்டிங் பண்ணல சஞ்சு சாம்சன். இதனால வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி சஞ்சு சாம்சன் அவரை ஓப்பனருக்கான அந்த ஸ்லாட்ல இருந்து நீக்கியே ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப திட்டவட்டமாக இருக்காரு இப்ப கௌதம் காம்பீர். ஸோ இதை கேட்டதுமே சஞ்சு சாம்சன் அவர் அழுதுட்டாரு, துடி துடிச்சு போயிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு நடக்க போற இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா எந்த கிரவுண்ட்ல நடக்க போகுது அப்படின்னா திருவனந்தபுரத்துல கேரளாவில் நடக்க போகுது. ஸோ கேரளா யாருடைய இடம்? சஞ்சு சாம்சன் அவருடைய ஹோம் கிரவுண்டு, அவருடைய சொந்த ஊர் திருவனந்தபுரம். அங்க ஒரு மேட்ச் நடக்க போகுது. அந்த ஆட்டத்துல நம்ம விளையாட முடியலையே அப்படின்னு அந்த வருத்தம், அதை கேட்டதுமே சஞ்சு சாம்சன் அவரால் தாங்கிக்க முடியல. இதுக்கு முன்னாடி நான்கு ஆட்டத்துல மோசமா விளையாண்டிருந்தாலுமே இந்த ஆட்டத்துல கண்டிப்பா தான் சிறப்பா விளையாடணும், நம்ம சொந்த கிரவுண்ட்ல நம்ம மக்களுக்கு முன்னாடி விளையாடணும் அப்படிங்கிற அந்த ஆசை என்னமோ சஞ்சு சாம்சன் அவருக்கு இருக்கு, அதிகமாகவே இருக்கு. ஆனா இப்ப இன்னைக்கு மேட்ச்ல அவரை நீக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுமே சஞ்சு சாம்சன் அழுதுட்டாரு. ஆனா நடுவுல குறுக்கிட்டு சூரியகுமார் யாதவ் சண்டை போட்டிருக்காரு. கிடையாது, கண்டிப்பா சஞ்சு சாம்சன் அவரை ஓப்பனர் ஸ்லாட்ல இருந்து நீக்கிறதுக்கு நான் ஒது ஒத்துக்கவே மாட்டேன், நிச்சயமாக சஞ்சு சாம்சன் விளையாடுவாரு, இன்னைக்கு இந்த மேட்ச்ல விளையாடணும் அப்படின்னு கௌதம் காம்பீர் கிட்ட சண்டை போட்டு இப்ப திரும்பவும் சஞ்சு சாம்சன் அவரை இன்னைக்கு பிளேயிங் லெவன் ஸ்குவாட்ல சஞ்சு அவர் விளையாடுறதுக்கு முழு ஆதரவை இப்ப கேப்டனான சூரியகுமார் யாதவ் அவரு கொடுத்திருக்காரு. இதனால கொஞ்ச நேரம் நேற்று நம்ம இந்தியன் டீம் அவங்க எல்லாருமே பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப சூரியகுமார் காம்பீர் இரண்டு பேருக்கும் இடையே சண்டையே நடந்திருக்கு. காம்பீர் ஒத்துக்க மாட்டாரு, சஞ்சு தேவையில்ல, அவரு நல்லா விளையாட மாட்டாரு, தேவையில்ல அப்படின்னு சொன்னாலுமே கிடையாது, சஞ்சு விளையாடணும் அப்படின்னு காம்பீர் கிட்ட சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணி இப்ப பிளேயிங் லெவன் ஸ்குவாட்ல சஞ்சு அவரை விளையாடுற அந்த இடத்த ஸ்லாட்டை சூரியகுமார் யாதவ் உறுதி பண்ணியிருக்காரு. அப்படி சஞ்சு சாம்சன் அவர் உள்ள வந்துட்டார்னா இன்னும் அடுத்ததாக இந்திய அணியில நடக்க போற முக்கியமான மாற்றங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து மூன்றாவது இடத்துல இறங்கி இது வரைக்கும் இந்த தொடர்ல நல்லா விளையாண்டுகிட்டு இருந்த இஷான் கிஷன் திரும்பவும் அவர் உள்ள வராரு. இஷான் கிஷன் கடந்த ஆட்டத்துல தான் ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு இஷான் கிஷன் அவரை தேவையில்லாம ஸ்குவாட்ல இருந்து நீக்கினாங்க. அதனாலேயே இருநூறுக்கும் அதிகமான அந்த ரன்னை இந்தியா சேசிங் பண்றதுக்கு ரொம்ப ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இப்ப அது இனிமேட்டு நடக்கக்கூடாது. இஷான் கிஷன் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, கண்டிப்பா அவர் மூன்றாவது ஸ்லாட்ல திலக் வர்மா அவருடைய அந்த தேவையை பூர்த்தி செய்யறத இப்ப இஷான் கிஷன் அவர் தான் இந்த தொடர்ல இந்திய அணிக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால மீண்டும் இப்ப இஷான் கிஷன் அவர் அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு நடக்க போற இந்த முக்கியமான கடைசி ஆட்டத்துல இஷான் உள்ள வராரு. அதுக்கு அப்புறமா தான் மிக மிக முக்கியமான மாற்றமே நம்ம இந்தியன் டீம்ல நடக்குது.
ஏன்னா கடந்த ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் Varun Chakravarthy அவர் பிளேயிங் லெவன் ஸ்குவாட்ல சேர்க்கப்படலை. ஏன்னா நம்ம இந்தியா தான் ட்ரோஃபி ஜெயிச்சிட்டாங்களே, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் புது முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு ரவி பிஷ்னாய் அவரை உள்ள கொண்டு வந்தாங்க. ஆனால் ரவி பிஷ்னாய் நாலு ஓவர் போட்டு நாற்பத்தி ஒன்பது ரன்கள் கொடுத்தாரு. ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும்தான் எடுத்தாரு. கிட்டத்தட்ட நம்ம Varun Chakravarthy அவருடைய இடத்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண வந்த இந்த ரவி பிஷ்னாய் அவராலேயே கடந்த ஆட்டம் இந்தியா தோத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம Varun Chakravarthy இருந்தா நிச்சயமாக குறிப்பிட்ட நேரங்களில் அவர் விக்கெட்டை எடுத்திருப்பாரு. இந்த மாதிரி நாற்பத்தி ஒன்பது ரன் எல்லாம் வாரி கொடுத்துருக்க மாட்டாரு நம்ம வருண். மேட்சின் ரிசல்ட்டும் நிச்சயமாக மாறிதான் போயிருக்கும். அதனால ரவி பிஷ்னாய் அவரை திரும்பவும் தூக்குறாங்க. நம்ம தமிழக பிளேயர் Varun Chakravarthy இன்னைக்கு திரும்பவும் அணியின் ஸ்குவாடுக்கு உள்ள வராரு. ஸோ ஆக மொத்தம் ஃபோர்த்து டி டுவெண்ட்டி மேட்ச்ல பண்ண அந்த தேவையில்லாத எக்ஸ்பெரிமெண்ட் எதுவுமே வேண்டாம்டா அப்படின்னு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு களம் இறங்க போற நம்ம இந்திய அணி அந்த ஸ்குவாட் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஸ்குவாடோட தான் இப்போ இன்னைக்கு விளையாட போற கடைசி ஐந்தாவது டி டுவெண்ட்டி மேட்ச். அதாவது ஏறக்குறைய வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி போற நம்ம இந்திய அணி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காங்க, வலுவாக இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே உணர்த்தும் விதமான ஒரு மேட்சாக தான் இன்னைக்கு நடக்க போற இந்த ஃபிஃப்த் டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்க போகுது. நம்ம இந்திய அணியும் எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணாம ஏறக்குறைய பலமான நம்ம இந்திய அணியை நிரூபிக்கும் விதமாக தான் இன்னைக்கு இந்த அஞ்சாவது மேட்ச்ல நம்ம இந்திய அணி இறங்க போறாங்க. ஒரே ஒரு திருத்தம் தான், சஞ்சு சாம்சன் அவர் ஃபார்ம்ல இல்லை. ஆனாலுமே திருவனந்தபுரத்துல இந்த மேட்ச் நடக்குது அப்படிங்கிறதுக்காக சஞ்சு சாம்சன் அவரை மட்டும் அவர் ஃபார்ம்லேயே இல்லை அப்படின்னாலுமே இன்னைக்கு அவருடைய மக்களுக்கு முன்னாடி சஞ்சு சாம்சன் அவரை விளையாடணும். அதுக்காக இப்ப சூரியகுமார் யாதவ், கௌதம் கம்பீர் அவர்கிட்ட சண்டை போட்டு சஞ்சு அவர் ஃபார்ம்ல இல்லைனாலுமே பரவாயில்ல, இந்த மேட்ச்ல அவர் பெருசா விளையாடலைனாலும் பரவாயில்ல, சஞ்சு சாம்சன் நிச்சயமாக இன்றைக்கு மேட்ச்ல விளையாடும் அப்படின்னு காம்பீர் அவரை நீக்க முயற்சி பண்ணாலும் இப்ப சூரியகுமார் யாதவ் சண்டை போட்டு இன்னைக்கு விளையாட போற நம்ம இந்திய அணியின் ஸ்குவாட்ல சஞ்சுவை விளையாட வச்சிருக்காரு. ஸோ சூரியகுமார் அவர் செஞ்ச இந்த செய்கையை பத்தி உங்க கருத்து என்ன? அதே போல இன்னைக்கு நடக்க போற இந்த ஆட்டம் வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி நம்ம இந்தியா விளையாட போற கடைசி ஆட்டம் அப்படிங்கிறதால எல்லாருக்குமே இந்த ஆட்டத்து மேல மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தியும் உங்க கருத்தை கமெண்ட்லயே சொல்லுங்க.